3 வகையான பருப்புகளை சேர்த்து செஞ்ச இந்த கிறிஸ்பியான வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் விசேஷ நாட்கள்லையும் பண்ணலாம். இந்த கப்பால் நான் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளரை யூஸ் பண்ணி கூட மெஷர் பண்ணிக்கலாம். அதே கப்புக்கு அரை கப் அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அதோடு கூடவே கால் கப் அளவு பாசிப்பருப்பும் எடுத்துக்கிறேன். இந்த எல்லா பருப்புகளையும் ஒரே பாத்திரத்தில் மெஷர் பண்ணிக்கோங்க. முதல்ல 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமானதும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச தண்ணியை யூஸ் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. தண்ணியை நல்லா வடித்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அதை பிளேட் லெவலுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதோடு கூட தேவையான அளவு இஞ்சி, மிளகாய் வத்தல், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கரகரப்பாக அரைச்சிக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற பருப்பையும் அரைச்சிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவை இது போல் லேசான வடையாக தட்டி எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஓரத்துலேருந்து ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு பருப்பில் செய்கிற வடையை விட இது போல் 3 பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்யும்போது சின்னதாக நறுக்கின வெங்காயமோ அல்லது கீரையோ கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.